கொள்கிறேன். இதுவரை தமிழ் இசையை கேட்டு மெய் மறந்து போயிருக்கிறோம். தமிழுக்கு முத்தமிழ் என்பதனால தான் பெருமை. இப்போ நம்ம உதயகுமார் அவர்கள் பொறுப்புக்கு வந்ததிலிருந்து அந்த முத்தமிழுக்கு தமிழ்ச் சங்கத்தில் மிகச்சிறப்பாக நாம் இடம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இயக்கம்னா எப்பொழுதும் வழக்கம் போல் இருப்பது. இசைக்கும் நாம் இடம் கொடுக்கிறோம், நாடகத்துக்கும் இடம் கொடுக்கிறோம். அதில் இன்றைக்கு இசை மிகச்சிறப்பாக, தமிழ் இசை என்றால் மிகச்சிறப்பான தமிழ் பாடல்களை அழகிய முகபாவத்தோடு மிக நன்றாக பாடினார். சாதாரணமாக அந்த கச்சேரி கேட்கும்போது எப்படி இருக்கும்னா, மிருதங்க வாசிக்கிறவங்க பார்த்தா என்னமோ இப்படி இப்படிம்பாங்க, இந்த பாலையெல்லாம் அங்கே போட்டு அடிக்கிற மாதிரி. பாட்டு பாடுறவங்கள பார்த்தா என்னமோ கஷ்டப்பட்டு இழுக்கிற மாதிரி பாடிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் மிக யதார்த்தமாக மகிழ்ந்த முகத்தோடு பாடினதை கேட்கும்போது பார்க்கும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் எனக்கு இசைக்கும் கொஞ்சம் தூரம் அதிகம். இந்த நகைச்சுவையில் சொல்லுவாங்க, நாகசுர கச்சேரி நடந்தால் ஒருத்தர் பெரிய இவரை கூப்பிட்டு பரிசு கொடுக்க சொன்னாங்களாம். அவர் போய் ஒத்து ஊதுனவருக்கு பரிசு கொடுத்தாராம். ஏன்னு கேட்டால் இவர் தாங்க வாயில் வச்சுட்டு எடுக்காமல் ஊதிட்டு இருந்தார். அது மாதிரி இசைக்கும் எனக்கும் கொஞ்சம் தூரம் அதிகம்தான். இருந்தாலும் என்னையும் கட்டி போட்டது இந்த பாடல் என்பதை நான் சொல்லிக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப அழகாக மகாலட்சுமி பாடினாங்க. எனக்கு அதில் என்ன ஒரு பெருமைன்னா, நான் அடிக்கடி சென்று கொண்டிருக்கக்கூடிய ரெங்கா ஸ்கூல், விக்னேஷ் ரெங்கா பள்ளிக்கூடத்தில் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி என்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நேயர் விருப்பம்னு கேட்பாங்க. அது மாதிரி எனக்கு இந்த தமிழுக்கும் அமுதென்று பேருங்கிற பாரதிதாசனுடைய பாடல் ரொம்ப விருப்பம். சில பேரை கேட்டால் நான் அதை தயார் பண்ணிட்டு வரலைங்கன்றுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, பாட்டு அந்த பாட்டு மனப்பாடமாக இல்லை, அவ்வளவுதான். மற்றபடி மிகச்சிறப்பாக பாடி நம்மை எல்லாம் மகிழ்வித்தார்கள். அதே மாதிரி நிறைய பாடினார்கள். எடுத்த உடனே காவடி சிந்து பாடல், அது எல்லாத்தையும் மயக்கும். காவடி சிந்து பாடலுக்கு மயங்காமல் இருக்க முடியாது. சென்னிக்குளம் அண்ணாமலை ரெட்டியார் தான் காவடி சிந்துக்கே புகழ் பெற்றவர். அவர் பாடின பாடல்லாம் கேட்க கேட்க ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு தெரிந்த பாடல்களை பாட்டும் நானே பாவமும் நானே பாடினாங்க. குறையொன்றும் இல்லை ராஜாஜி பாடல். அதே மாதிரி பாரதிதாசனுடைய பாடல் துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயோ. அதை இப்போதான் நம்ம நம்ம உறுப்பினர் திரு செயலாபதி சொன்னார்கள். பாரதிதாசனுக்கு பாண்டிச்சேரியில் வாத்தியார்னு தான் எல்லாரும் சொல்லுவார்கள். பாரதியாருடைய மனைவி செல்லம்மாள் பாரதி தன்னுடைய மகள்கிட்ட பாட்டு பாட சொல்லும்போது பாரதியாருடைய பாட்டை அதிகம் விரும்பி கேட்க மாட்டாங்களாம். இந்த வாத்தியார் பாட்டை பாடு அப்படின்னு சொல்லி துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயாங்கிற பாட்டெல்லாம் பாடுவாங்களாம். அதே மாதிரி சின்னஞ்சிறு கிளியே ரொம்ப அழகாக பாடினார்கள். அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்குது பாரதியாருடைய பாடல், ரொம்ப அழகான பாட்டு, உன் கண்ணில் நீர் வழிந்தால். அதை திரை இசையில் ரொம்ப அழகாக மாற்றியிருப்பார். ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன வேறென நீ இருந்தாய் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன்னு கொஞ்சம் அவர் சேர்த்துக்கிட்டார். அதில் இன்னொரு வரி வரும், எம் தேவையை யார் அறிவார் அப்படின்னு பாடுவார். சிவாஜி கணேசனும் பத்மினி இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க பாடல் வியட்நாம் வீடு. என் தேவையை யார் அறிவார்னு பத்மினிக்கு அப்படியே முகம் வாடி போயிடும், அப்படி சுருங்கி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் அப்படின்னு அடுத்த வரி வரும். அதுதான் கண்ணதாசனுடைய சிறப்பு. ஒரு பாட்டை எடுத்து கொஞ்சம் சேர்த்து ரொம்ப சிறப்பாக சொல்கிறது. அது மாதிரி ரொம்ப அழகாக பாடினார்கள், மிகச் சிறப்பாக இருந்தது. அலைபாயுதே பாடல், எல்லா பாடலுமே மிகச்சிறந்த பாடலை திறமை பெற்ற அவர்களுடைய கச்சேரியில் எப்படி இருக்குமோ அதற்கு சற்றும் குறையாமல், இன்னும் சொல்ல போனால் அந்த மலர்ந்த சிரித்த முகத்தோடு பாடுகிற பொழுது அதை விட சிறப்பாக ரசிக்கும்படியாக அமைந்தது. முத்தமிழர்கள் என்றும் வாழ்த்துகிறோம். அதே மாதிரி இவர்கள் வயலின் வேங்கட சுப்பிரமணியன், அவர் வந்து செகண்ட் பிகாம் படிக்கிறவர்னு வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்கள் வயலின்னா நமக்கு குன்னக்குடி வைத்தியநாதன் தான் ஞாபகம் வரும். சமீபத்தில் கூட எதுலேயோ இந்த வாட்ஸ்அப்லேயோ எதுலேயோ வரும்போது பார்த்தேன், இந்த ஏதோ ஒரு பாடல் மூச்சு விடாமல் இவன் பாடிக்கிட்டு இருப்பான், பாலசுப்ரமணியன் பாடுற பாடல், எஸ்பி பாலசுப்ரமணியன், அந்த பாடலை வயலினில் வாசிப்பார். இந்த இதை எடுக்காமல் அப்படியே செஞ்சா அதே மாதிரி மூச்சு விடாமல் பாடுற மாதிரி இருக்கும்னார். ஆனால் குன்னக்குடி வைத்தியநாதன் வயலினை கேட்கத்தான் நல்லா இருக்கும், ஆளை பார்த்தா இல்லாத குரங்கு சேட்டையெல்லாம் செய்வார், அதுவும் ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படிம்பார் அப்படிம்பார், என்னென்னமோ செய்வார். அதே மாதிரி மிருதங்கத்தில் சாமிநாதன் ரொம்ப சிறப்பாக இந்த பாக்கியசால வித்யாலயாவில் படிக்கக்கூடிய பையங்க மிகச்சின்ன வயதிலேயே மிகச் சிறப்பான ஒரு கச்சேரியை கேட்பது அந்த அளவில் மிகச்சிறந்த ஒரு இசையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி அலைபாயுதே பாடல், எல்லா பாடலுமே அது நமக்கு ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், நாம் கேட்டு பழகிய பாடலை கேட்கிற பொழுது அதை விட இவங்க ரொம்ப சிறப்பாக பாடியிருக்கிறாங்களே அப்படிங்கிற மகிழ்ச்சி வரும். இன்றைக்கு அந்த மகிழ்ச்சி எல்லாருக்கும் வந்துச்சு. எத்தனையோ பேர் பாட கேட்டிருக்கிறோம், அதை விட ஒரு மடங்கு சிறப்பாக இருந்தது இந்த பாடல் என்கிறதுல. அது மாதிரி எல்லாவற்றையும் மிகச் சிறப்பாக பாடி காவடி சிந்து விநாயகரை துதியில் ஆரம்பித்து காவடி சிந்தில் ஆரம்பித்து வரிசையாக எல்லா பாடல்களையும் பாடி மங்களம் பாடி மிகச் சிறப்பாக மகாலட்சுமி அவர்கள் அருமை மாணவி, எங்கள் பள்ளிக்கூடத்து பெண், அது எங்களுக்கு ஒரு பெருமை. அதே அதே நேரத்தில் அவர்களுக்கு இன்று வந்திருக்கின்ற சான்றோருடைய சார்பிலையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலையும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்கின்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தான் வெங்கட சுப்பிரமணியன் வயலினும் சரி, மிருதங்கம் சாமிநாதனும் சரி, எந்த குறையும் சொல்ல முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க, பக்கவாத்தியம் நான் பாட்டில் பாடுறேன், நீ உன் பாட்டுக்கு பக்கவாத்தியம் இருன்னு சொல்லுவாங்க. அது அவங்க விருப்பத்துக்கு போயிடும். பக்கவாத்தியமும் இசைந்திருந்தால்தான் பாடலுக்கும் சிறப்பு. அது இன்றைக்கு மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது. அவ்வாறு.
நம்முடைய இப்ப அமைச்சர் பொறுப்பேற்று இருக்கக்கூடிய உதயகுமார் அவர்களுக்கு இந்த இசையில ரொம்ப ரசனை உண்டு. அவர் வேற ஏதோ முக்கியமான வேலையா போயிருக்கிறார், வந்துகிட்டு இருக்கிறாரு, அது வரலும் பேசிட்டு இருங்கன்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, மிகச்சிறப்பாக பாடிவிட்டார்கள். அதற்கு பிறகு பேச்சு ஒன்றும் எடுபடாது. எவ்வளவு சிறப்பாக பேசினாலும் சரி, அவங்க பாட்டுக்கு ஈடாக முடியாது. அவ்வளவு சிறப்பாக பாடியிருக்கிறார்கள். அப்படி பாடலை பாடிய செல்வி மகாலட்சுமி அவர்களுக்கும், பக்கவாத்தியம் வயலின் திரு வேங்கட சுப்பிரமணியன் அவர்களுக்கும், மிருதங்கம் திரு சாமிநாதன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலையும் தமிழ் சங்கத்தின் சார்பிலையும் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன். எதிர்வரும் புதன்கிழமை என்று முனைவர் கல்பனா தர்மேந்திரா அவர்கள் எல்லாம் அவன் செயல் என்கிற தலைப்பிலையும், திருமதி மீனா அவர்கள் சக்தியின் வடிவம் பெண், உங்களுக்கெல்லாம் முதலே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதத்தில் மகளிர் தினம் எட்டாம் தேதி, அதனால் இந்த மாதம் முழுக்க பெண்களுக்கு தான் தமிழ்ச் சங்கத்தில் வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம். அவர்கள் இரண்டு பேரும் அன்றைக்கு பேச இருக்கிறார்கள். அனைவரும் வந்திருந்து திரளாக வந்திருந்து கேட்டு மகிழுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.